குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை, கோவை சுற்றுவட்டாரங்களில் உள்ள கல்லூரிகளில் பயிலும் வெளியூர் மாணவர்களை குறிவைத்து கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் விற்பனை நடப்பதாக போலீசுக்கு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் சமீபத்தில் கோவை மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வெளியூர் மாணவர்கள் தங்கியிருக்கும் வீடுகள் மற்றும் ஹாஸ்டல்களில் அதிரடி சோதனை நடத்தி முப்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களை பிடித்தனர். கோவையில் நடந்த சோதனையில் பல கிலோ கஞ்சா, போதை ஊசி, போதை மாத்திரைகள் சிக்கின. கோவையை தொடர்ந்து சென்னை அருகே பொத்தேரியில் இன்று அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. பொத்தேரி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரிகளில் படிக்கும் பல மாணவ மாணவிகள் கஞ்சா உள்ளிட்ட போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி வருவதாகவும் இதனால் நடக்கும் குற்ற செயல்களால் உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் தொடர்ந்து புகார்கள் வந்தன. அதன் அடிப்படையிலேயே பொத்தேரியில் வெளியூர் மாணவர்கள் வசிக்கும் அபார்ட்மென்ட்டுகள், ஹாஸ்டல்களில் இன்று அதிகாலை முதல் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் அபார்ட்மென்ட்டுகள், ஹாஸ்டல்களில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அறைகளில் ஒரே நேரத்தில் சோதனை நடத்தினர். மாலை வரை சோதனை நடைபெற்றது. Ganja, ganja chocolate, ganja oil, hookah powder உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பாக ஒரு மாணவி உட்பட பதினோரு மாணவர்களை தனியார் மண்டபத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். யாரிடமிருந்து போதைப் பொருளை வாங்குகிறீர்கள், எந்த நேரத்தில் சப்ளை செய்கிறார்கள், எப்படி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என போலீசார் துருவி துருவி கேட்டனர். ஒருவர் மற்றவரை கை காட்ட செயின் போல சென்றது. கடைசியில் நந்திவரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி இருபத்தி ஒன்பது வயது செல்வமணி என்பது தெரியவந்தது. கூடுவாஞ்சேரியில் பதுங்கியிருந்த அவனை இன்று பிற்பகல் போலீசார் கைது செய்தனர். அவனிடமிருந்து இரண்டரை கிலோ கஞ்சா, நான்கு பட்டாக்கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கொலை, கொலை முயற்சி, மிரட்டல், கஞ்சா வழக்கு என பல வழக்குகள் அவன் மீது உள்ளன. ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடியான செல்வமணியிடம் போலீசார் துருவி துருவி விசாரித்து வருகின்றனர். போதைப்பொருள் எங்கெல்லாம் அதிக அளவில் புழக்கம் உள்ளதோ அங்கெல்லாம் அதிரடி சோதனைகள் தொடரும் என போலீசார் கூறினர்.